நிறுத்தணும்னு நான் குழந்தைய வாரி அணைத்து என்ன பார்த்து சிரிச்சாமா. அவன் சிரிச்சு சிரிப்போ என்னமோ தெரியல, அவனை விட்டு எனக்கு பிரியறதுக்கு மனசு வரல. குழந்தை எடுத்துக்கிட்டு மனக்கோலத்தோடு சென்று ஊர் அறிய உலகம் அறிய அம்மி மிதித்து அருந்து சாட்சியாக வைத்து என் கழுத்தில் 3 முடிச்சி போடும் வேளையில் மகன் அழுதான். இந்த பாவி நான் மாங்கல்யம் கூட சூடி கொள்ளாமல் ஐயோ தாயில்லா பிள்ளை நாம் கொண்டு வந்தது குழந்தை அழுகிறானே என்று மீண்டும் மகனை வாரி அணைத்து யாரு குழந்தைன்னு கேட்க விளையாட்டுத்தனமாக ஏன் பிள்ளைன்னு சொல்ல விளையாட்டு வேணே ஆயிடுச்சுமா. அப்பவே என்ன தவறா பேசுனாங்க. பேசுறவங்க பேசட்டும், சொல்றவங்க சொல்லட்டும்னு ஒரு காதுல வாங்கி ஒரு காதுல விட்டுட்டு உன் மகனுக்காக அன்று முதல் இன்று வரை அவனை எடுத்து வளர்த்து ஆளாக்கி பாடசாலை போய் வாடா மகனே என்று அவனை முன் அனுப்பி பின் என்று அழகு பார்த்த தாய்மானா இவ்வளவு கஷ்டங்களை பட்டு பிள்ளைய நான் ஆளாக்கி இருக்கேன். இப்ப வந்து ஒரு நொடியில எங்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறிய முறையாம்மா. நான் என்னம்மா பாவத்தை செஞ்சேன்? அறிவழகா, அட நான் வளர்த்த என் செல்வமே, நான் வளர்த்த ராஜா. அம்மா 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 அம்மா, நான் 1000 முறை சொல்றேன் விட ஒரு வார்த்தை அம்மா அழாதுன்னு சொல்லாம என் புள்ள மௌனமா நிக்கிறான் பாருப்பா. நான் என்னடா உனக்கு பாவத்தை செஞ்சேன்? நான் உனக்கு என்னடா தீங்கு செஞ்சேன்? அறிவழகா, என்னை விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்தது? பெத்தவளை பார்த்ததோ இந்த வளர்த்த தாய் உன் கண்ணுக்கு தெரியலையாடா? அம்மா நான் கூப்பிடுற வாடா மகளே, என் கூட வந்துடுறா. உன் காலில் கூட விழுறேன்டானா, உன் காலில் கூட விழுறேன்டா. நான் தம்பி இல்ல போவிடா, உனக்காக யாருமே வேணான்னு விட்டுட்டு வந்துட்டோம். என்னை விட்டுட்டு போகாதப்பா. அம்மா அழாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுடா. நீ மௌனமா இருக்கிறத பார்த்தா வளர்த்த கடை மாறல பாயின்னு சொல்லுவாங்க. அத நான் நேர்ல பாக்குறேன்டா. நான் வளர்த்த புள்ள என்கிட்ட ஒரு வார்த்தை பேசாம நிக்கிறத பார்த்தா இந்த பாவி நான் ஏன்டா உயிரோட இருக்கணும்? எதுக்காகடா நான் உயிரோட இருக்கணும்? நான் உயிரோட இருந்து என்னடா பண்ண போறேன்? நீ என்னை விட்டுட்டு போகும்போது நான் மட்டும் எதுக்காக உயிரோட இருக்கணும்? அப்பா, இவ்வளவு காலமா உனக்காக யாரும் வேணான்னு நின்னுட்டேன். உன்னை நான் மலை போல நம்பினேன். உன்னை வளர்த்த பாசம் கொஞ்சமாவது இருந்தா அம்மா நான் உயிரை விட்டுறேன், எனக்கு கொல்லி போட்டு போடா.
ஐயோ,
அப்படிலாம் தப்பா பேசாதம்மா, நான் போறேம்மா. அம்மா, நான் இது நாள் வரைக்கும் என்ன பெற்றெடுத்தது யாருமா நினைச்சிருந்தேன், உன்னை தலைமா நினைச்சிருந்தேன். நான் தெருவில் நடந்து போகும்போது என்னை யாராவது கூப்பிட்டு உங்க அம்மா பேர் என்னன்னு கேட்டா, எங்க அம்மா காவேரி, எங்க அம்மா காவேரி தானம்மா சொல்லிருக்கிறேன்.
இல்லடா, நீ பெத்தவளை பார்த்ததும் பெத்தவ பெத்தவதான் வளர்த்தவ வளர்த்தவதான் நீ சுட்டி காட்டுற மாதிரி அமைதியா நிக்கிறியடா. இதே நான் உன்னை பார்க்காம நான் திருமணம் செய்திருந்தேன் இந்நேரம் அங்கத்துல ஒரு அரும்பு பூத்து இருக்கும், அது எனக்கு சதமா இருக்கும். நீ அவ பிள்ளை எடுத்து காட்டிட்டு இல்ல, எடுத்து காட்டிட்டு இல்ல, நான் உயிரோடு இருக்க மாட்டேன்டா, நான் செத்துருவனே.
அம்மா அப்படி பேசாதம்மா, வேணாம்மா.
இல்லடா,
அவங்க என்ன பெற்றெடுத்த தாயார் யார் சொல்லிமா தெரியும்? நீங்க சொல்லிதானம்மா தெரியும். நீங்க சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சிருக்காதுல்லம்மா. அம்மா, எனக்கு இப்ப கூட சொல்றேம்மா, எனக்கு இருக்க பாசம் மட்டும் உன் மேலதாம்மா இருக்கு.
அது போதும்டா, அது போதும்டா.
நீ வேணுமா?
மகனே, மருமகனே, டேய், அத நான் பெற்ற செல்வமே, இத பாருடா, வாடா என் கூட வாடா.
நீ போகாதம்மா.
எனக்கு மட்டும் யாருடா இருக்காங்க? வாடா வாடா என் கூட வாடா.
ஓர் துளி நீரும்
நீ வடிந்தால் மனம் தாழாது.
பூவிழியோரம் ஓர் துளி நீரும் நீர் வடிந்தான் மனம் தாங்காதே.
பொன்முகம் கொஞ்சம் வாடினாலோ நான் துடிப்பேன் வழி மாறாது.
அம்மா
10 மாதம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க எடுப்பேன். தாயும் நீயே என்னை வளர்த்தாயே, வாடுதம்மா பிள்ளையே.
வர சொல்லுங்க, சாமி வரும்ல, அந்த 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் போயிடுவேன்.
என்னையே அம்மா அம்மா இந்த நாருயிரே நீயும் நானும் இனி ஓருயிரே.
பாதைகள் மாறி ஓடுக
பாதைகள் மாறி ஓடையில் கங்கை தாய் பசுத்தான் அதை ஏற்காதோ.
மூச்சிலிருந்து தாய் மொழி அள்ளி சேர்க்காதோ. நல்ல காலம் பிறக்க உன்னை நானும் அறிந்தேன். அந்த தங்கம் பிறக்க ஒரு பாடல் படித்தேன். போதும் போதும்
மகனே,
பிரிந்தது போதும்,
அறிவழகா,
வாடுதம்மா பிள்ளையே, வாடுவதோ என்ன?
அம்மா அம்மா எந்த நாருயிரே, நீயும் நான் இனி ஓர் உயிரே.
ஐயோ இறைவா, என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் ஒரு பக்கம் அவளோட வாயை திறக்கின்றார். என்னை காலம் முழுவதும் கண் கலங்காமல் என் உடலை பாய் மீது போட்டு வைத்து உறங்க வைத்தார். எனக்கு உடலெல்லாம் வலிக்குமே என்று அவள் மார் மீதும் மடி மீதும் தாளாட்டி சீராட்டி வளர்த்த தாய் ஒரு பக்கம் வாயை திறக்கின்றார். நான் இருவருக்கும் யார் பக்கம் செய்தி சாய்ப்பேனே தெரியவில்லையே. அம்மா, ரெண்டு கண்ணு இருக்குது, அதுல ஏதாவது ஒரு கண்ணை எடுத்துக்கடா, அது ஏதாவது ஒன்னாதான் இருக்கும்னு கேட்டா நான் எதுக்குமா பதில் சொல்லுவேன்? அம்மா, எனக்கு ரெண்டு கண்ணுமே முக்கியமா, அது போல நீங்க ரெண்டு பேருமே வேணும், இல்ல நான் செத்துருவேம்மா, செத்துருவேம்மா, செத்துருவேம்மா.
மகனே,
நீங்க ரெண்டு பேரும் எனக்கு சண்டை போட்டுக்காதீங்கம்மா,
அழாதடா, அழாதடா, அழாதடா. அம்மா சொன்னா கேட்ப இல்ல.
விட்டு போக மாட்டேன்னு சொல்லு, நீ சொல்லுமா, போக மாட்டேன்னு.
சரி, அப்ப நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். அழாதடா. இத பாருடா,
இதற்காகவா நான் உன்னை பெற்றெடுத்தேன்?
இதற்காகவா உன்னை நான் வளர்த்து ஆளாக்குனேன். இத பாருடா, நாங்க இருந்துட்டா எங்களை தூக்கிட்டு போயிடுவேன். செய்ய வேண்டிய ஈம சடங்குகளை நீ தான் செஞ்சு எங்களுக்கு கொல்லி போடணும்டா. நீ சாகரன்னு சொல்றீ, நீ செத்துட்டா நாங்க அனாதை பணமா போகணுமா? வேண்டாம்டா, நீ சாக வேண்டாம், நீ வாழ பிறந்தவன். புள்ளையா பிறந்தா உன்னை போலதான்டா பிறக்கணும். பெத்த தாயும் வேணும், வளர்த்த தாயும் வேணும்னு சொல்றீ. அதுக்காகத்தான்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் ஆளாக்குறேன். எப்படி என்ன மறந்துடுவோன்னு நினைச்சேன்டா மகனே.
ஒரு தாயும் தந்தையும் பிள்ளைகளை எதற்காக பெற்றெடுக்கிறார்கள் தெரியுமா? பிள்ளை இல்லாத வீடு சுடுகாடு என்று உரைப்பார்கள். ஒரு பெண்ணா பிறந்தவள் காலமெல்லாம் குழந்தையே பெற்றுக் கொள்ளாமல் இருந்த அவளை பார்த்து மலடு என்று உரைப்பார்கள். ஆகையால் இறைவனிடம் வேண்டாத தெய்வங்களை இல்லை, இறைவா திருமணமாகி எங்களுக்கு இத்தனை நாட்கள் ஆகிவிட்டது, இத்தனை ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது, ஆண்டவா எங்களுக்கு மழலை செல்வத்தை கொடுங்கள் என்று தாயும் தந்தையும் இறைவனிடம் கையேந்துகிறார்கள், மடிப்பிச்சை கேட்கிறார்கள். அதன் பிறகு இறைவனுடைய அருளால் நமக்கு குழந்தை பிறக்கிறது. ஆனா அந்த குழந்தையை எப்படியெல்லாம் பொத்தி பொத்தி வளர்க்கிறோம். ஆனா பெற்றெடுத்த பிள்ளைங்க பெற்றெடுத்த தாய் தந்தையை நடுத்தெருவில் விட்டுறாங்க, அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துறாங்க. இனி யாரும் அப்படிலாம் செய்யாதீங்க. ஒரு குழந்தையை பெற்றெடுக்க ஒரு தாயாக பட்டவள் ஐயிரண்டு திங்களாக அங்கமெல்லாம் நொந்து நெற்றி வேர்வை நிலத்தில் விடியும்படி கத்தி கதறி ஆபரேஷன் சொல்றாங்க. அதெல்லாம் எவ்வளவு ஒரு பாரு வேதனை பாருங்க.
சுக பிரசவத்துல எத்தனையோ குழந்தைங்க பிறக்குது. ஆனா ஆபரேஷன் மூலியமா குழந்தைங்களை பெற்று எடுக்கிறாங்க. தாய்மை என்று ஒரு பெண்ணாக பிறந்து கொடுத்திருக்காங்க. ஆண் பெற்றுக்க முடியுமா? ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்த பிறகுதான் குழந்தையும் உண்டாகுது. அப்படி இருக்கின்ற பொழுது இப்போ என்ன செய்யறாங்க, பிள்ளைங்க நடுத்தருவுல விட்டுறாங்க. இன்று நாம எப்படி நடுத்தருவுல பெத்தவங்களை விடுறோமோ அது போலதான் நம்ம பெத்தெடுக்கிற பிள்ளைங்களை நடுத்தருவுல விட்டுருவாங்க. அதனால யாரும் அப்படிலாம் இருக்காதீங்க, யாரும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு கிராமங்களையும் நாங்க இதுதான் வேண்டிக்கிறோம்.
என் பிள்ளைய மாதிரி
தாய் தந்தையும் நடுத்தருவுல யாரு விட்டாலும் எத்தனை பிறவி எடுத்தாலும் அவங்க சொர்க்கத்திலே சேர மாட்டாங்க, பேயாதான் திரிவாங்க.
அம்மா, அப்பா அப்பா எங்கம்மா?
மகனே இருக்கிற டேய், நீ நானால பிறந்தவன்டா, நீ அரசால பிறந்தவன்.
இருக்கிறாரா? வாடா வாடா, உங்க அப்பா வாடா.
ஆமாண்டா.
நீதான்
கண்ணையை திரும்ப செய்து கொண்டு சீர சிறப்போடு வாழலாம் நினைத்தேன். ஆனால் என்னை விட்டு பிரிந்து விட்டார் கண்ணை. என்ன செய்வது? ஏன் வாழ்வையே பறிப்போய்.
அப்பா,
யார் அப்பா நீ? யார் பெற்ற பிள்ளை என்றே தெரியவில்லை. என்னை வந்து அப்பா என்று அழைக்கிறாய். யாரப்பா நீ?
என்னை யாருன்னு தெரியவில்லை.
தெரியலையப்பா.
சிறிது நேரம் இருக்க தெரியும்.
யாரா இருக்கும்? யார் பெற்ற பிள்ளை என்றே தெரியவில்லை.
அப்பா, அம்மா,
தாவே நீயா? மனக்குலத்தில் மனமேடையிலே அன்றே உன் உறவு வேண்டாம் என்று வெறுத்து வந்துவிட்டு ஏன் எதற்காக வந்திருக்கிறாய்?
ஏன் பேச மாட்டீங்க? அவன் யார் தெரியுதா?
யாரு?
உங்க பிள்ளைதான் அவன்.
என்னுடைய மகனா?
பெத்தவனை பார்த்து அப்பான்னு கூப்பிடாத, வழியில போறவனை பார்த்து கூப்பிடுவான்.
யார் பெற்ற பிள்ளைக்கு நான் எப்படி தந்தை என்ற உறவு கொடுக்க முடியும்?
அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
தெரியலையே,
இன்னமும் புரியல.
அம்மா, மாமா,
புரியலையே.
கூட்டின்னு வாடா.
யாரா இருக்கும்? எனக்கு ஒன்றுமே புரியலையே.
என்னங்க
இருக்கின்றாய். இத்தனை நாட்களாக நீ இறந்து விட்டாய் என்று ஒவ்வொரு நொடி பொழுது முன்னே நினைத்திருக்கும் என்ற பாவி நான் தனிமையிலே தவித்துக் கொண்டிருக்கின்றேன். உயிரோடு தான் இருந்தாயா? ஆமாம். என்னதான் நடந்தது? ஏன் உனக்கு இந்த நிலை?
இறந்து விட்டேன் என்றே நினைத்து விட்டீர்களா அத்தா?
உண்மைதான் கண்ணி.
காலமெல்லாம் காத்திருப்பான். அன்று எப்படி கோவலனுக்காக கண்ணகி காத்திருந்தாலோ அதுபோல் இந்த கனகபுரி நாட்டில் இந்த கதிரவனுக்காக இந்த கண்ணகி காத்திருப்பாள் என்பதை மறந்து விட்டீர்களா? என்னங்க இத்தனைக்கு காரணம் யார் தெரியுமா?
யாரு?
உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை. பணம் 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 என்று உரைத்தார்கள். இத பாருங்க, பணக்காரர்களிடத்தில் பணம் மட்டும்தான் இருக்கும். ஆனா ஏழைகள் கிட்ட தாங்க குணம் இருக்கும், பாசம் இருக்கும், அன்பு இருக்கும்.
அதை புரிந்து வந்தவன் நான். இருந்தாலும் என்னுடைய தாய் தந்தை செய்த தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
வேண்டாங்க பெரிய வார்த்தைகள்லாம். மகனே வாட.
போயண்டா.
இவர் யார் தெரியுமா?
அப்பா
அப்பா. இவர் யார் தெரியுமா?
யாரு?
நம்மளுடைய மகன்.
நம்முடைய மகனா?
ஆமா.
எப்படி?
அயல் நாடு சென்று வருகின்ற பொழுது கண்ணகி நாம் இருவரும் திருமணத்திற்கு முன்பதாக ஒன்று சேர வேண்டும் என்று உரைத்தியதை அழைத்து சென்றாயே.
ஆமா, ஒன்று சேர்ந்தது.
அப்பொழுது கண் தங்கி விட்டதுங்க.
நம்முடைய மகனா? பேர் என்ன?
ஆமாங்க, அறிவழகன்.
அறிவழகா.
அப்பா,
என்னை மன்னிச்சிருப்பா. உன்னையும் உன் தாயும் இந்த பாய் நான் தனிமையிலே தவிக்க விட்டு விட்டு என்னை மன்னிச்சிருப்பா.
பெரிய வார்த்தையெல்லாம் வேண்டாம் அப்பா. அப்பா எனக்கு ஒரு ஆசை இருக்குதுப்பா, அதை நிறைவேற்றி வைப்பீங்களா?
என்னப்பா ஆசை? என்ன ஆசை?
இது வரைக்கும் எந்த ஒரு பிள்ளைக்குமே கிடைக்காத பாக்கி எனக்கு கிடைச்சிருக்குதுப்பா. என்ன தெரியுமா?
என்ன பாக்கியம்?
நீ அம்மாவை இன்னும் திருமணமே செய்து கொள்ளல.
அம்மா தாயே காளி வேஷம் வரும்போது உட்காருங்க.
இன்னும் நாடகம் இருக்குதுமா, அப்படியே உட்காருங்க, யாரும் கலையாதீங்க, அப்படியே உட்காருங்க.
காலி வாசனா இருக்குது எல்லாம் அப்படியே உட்காரு.
ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்துட்டு
என்னப்பா ஆசை?
காலி வயசு வரும்போது காலி பண்ணி போடுவோம்.
நீ அம்மா இன்னும் கல்யாணமே பண்ணிக்கப்பா.
ஆமா, அதுதான் திருமணம் செஞ்சுக்கணும். உன்னுடைய ஆசை நான் நிறைவேற்ற. வாரிங்க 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 வாரிங்க.
மகனே அறிவழகா, இவர் தான் உன் தாய் தந்தை, இனி இவர்களோடு தான் இருக்க வேண்டும். நான் வரேன்.
இருமா, இப்ப எங்க போறியாப்பா? எங்க இருந்தாலும் உன் கூட தான் இருப்பேன்னு தெரியாதா? லூசு லூசு லூசு.
ஏன்டா இப்படி? நீ தாண்டா லூசு. அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்க கூட இருக்கிறாங்க, என் கூட வா.
அங்க போய் நில்லு, கிட்ட போய் நில்லு, இங்க போய் நில்லு.
ஏ எதுக்கு
அப்பா எனக்கு இன்னொரு ஆசை, இந்த அம்மா நீயே கல்யாணம் பண்ணிக்கோ.
உத வாங்குற பாரு.
ஆடி மாசத்துல துணிகள் ஆஃபர் விடுவாங்க. ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை இலவசம். அது போல இப்பதான் ஒரு திருமணத்தை செய்து முடிச்சேன். அதுக்குள்ள இன்னொரு திருமணமா?
மாமா, அவன் தான் ஏதோ சின்ன பையன் தெரியாம பேசுறான், நீங்களும் அப்படி பேசுறீங்களே.
பண்ணிக்க.
ஒருவனுக்கு ஒருத்தியா வாழுதான் முறை. ஒரு வீட்டுல ரெண்டு பேர் இருந்தா நல்லா இருக்காது. எனக்கு திருமணம் வேண்டாம். காலம் உள்ளவரை நான் கன்னியாகவே இருந்து விடுகிறேன், கன்னி தாயாவே இருந்து விடுகிறேன்.
காவேரி நில்லுடி, எங்கடி போற?
என்னம்மா,
எங்க போற? எத்தனை காலம் நீ கன்னியாக வாழ போகிறாய்? பொல்லாத காலம் சொல்லாமல் இருக்க இடம் தெரியாமல் மறைத்து விடுவார்கள். இதை பாருடி, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் திருமணம் என்று செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டாம். அவதாண்டி பெண்மை. பெண்மை என்னவென்று உணராதவளாண்டி. இத பார், யாருக்காக உன் வாழ்க்கையை தியாகம் செய்தார்? நாங்கள் இருவரும் பெற்றெடுத்த பிள்ளைக்காக தானே உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாய். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பெண்ணா பிறந்தவன் நான் சொல்றேன்டி, யாருக்காகவும் எதற்காகவும் தாலி கட்டிய கணவர் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க. குடிக்காரனா இருந்தாலும் கூத்தியாரிடம் செல்வனாக இருந்தாலும் சரி, அவனை திருத்த தான் பார்ப்பாங்க. நம்முடைய கணவர் திருந்தி வாழ வேண்டும் என்று. அதுபோல் உன் வாழ்க்கையே நீ அர்ப்பணித்தாய். ஆகையா என் வாழ்க்கையை உனக்காக நான் விட்டுக் கொடுக்கிறேன். என் கணவனை ஏத்துக்க நீ வேண்டாம்னு சொல்லாதடி. என்னங்க இத பாருங்க, காவேரி மணந்து கொள்ளுங்க. உன்னுடைய மாம மகள்.
ஆகட்டும், உன்னுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம்.
நானும் திருமணம் செய்துகிட்டு சந்தோஷமா வாழான்னு தான் வந்தேன். என் மனக்கோட்டை அத்தனையும் மண்மேடு ஆக்கிட்டாரு. எனக்கு மீண்டும் திருமணம் வேண்டாம்.
காவேரி, என்னை மன்னித்தது. யார் பெற்ற பிள்ளை என்று பரவாயில்ல அந்த பிள்ளை எடுத்து வளர்த்தாய். பிறகுதான் திருதிரடு குழந்தை என்று உன்னிடத்தில் நான் மன்னிப்பு கேட்கிறேன். மன்னிப்பு
என்ன சொன்னாலும் உங்களை நான் திருமணம் செய்துக்க மாட்டேன்.
நில்லுடி, எங்க போக போற?
மூஞ்சிரா
புள்ளே இல்லம்மா. எங்கன்னா அவங்க அப்பா கூட அப்படித்தான், அப்படியே தான் எனக்கு குறும்பு பண்ணுவார் காதலிக்கும் போது. இத பாருடி, மணந்து கொள்.
அம்மா அம்மா, எனக்காக அப்பா கல்யாணம் பண்ணிக்கம்மா.
உனக்காக என் உயிரை கூட விட வேண்டாம், திருமணம் செய்துக்கிறேன்.
இந்த அதிகால நேரத்தில் யார் பெற்ற பிள்ளை ஏன்னா ஒரு பெண்ணாக பிறந்தால் அச்சமடம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு கூட சேர்க்கணும். தாய்மை உள்ளம் கொண்டவளாக இருக்கணும். அவதான் பெண்மையை போற்றப்படும். அப்படிப்பட்ட பெண்ணுக்கு எடுத்து கேட்டாக விளங்கி யார் பெற்ற பிள்ளை என்று பாராமல் அந்த குழந்தை எடுத்து வளர்க்கணும் கன்னி தன்மையோடு கன்னி தாயாக இருந்து அந்த குழந்தை எடுத்து வளர்த்ததால் இந்த அதிகால நேரத்தில் நாம் இருவருக்கும் நடக்கக்கூடிய திருமணமே கன்னி தாய் திருமணம். கன்னி தாய் திருமணம்.
கல்யாணத்துல விளக்கு ஏத்தி வைக்கணும், ஆபரேட்டர் விளக்கு அணைக்க கூடாது.
அப்பா அப்பா அப்பா, எனக்கு ரெண்டு அம்மா, உனக்கு ரெண்டு பொண்டாட்டிப்பா.
ஆமா,
சாரி சாரி.
தென்னமரத்துல ஒரு மேல உள்ள வீடு விழாச்சு சொல்லுவது எங்க அப்பாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி.
போய் சொல்லிட்டு வரேன். தெரு தெருவா.
அம்மா அம்மா, நான் எப்ப பசங்களோட சேர்ந்து விளையாட போனாலும் பசங்களோட சேராது சேராதுன்னு சொல்லுவேன்ல, இப்பயே விளையாட்டுக்கு ஒரு பாப்பா கூட,
என்னப்பா? ஆமா.
என்னைக்கு சொல் பேச்சு கேட்டுக்கிறேன் நீ?
என்னது?
இப்பயே ஒரு பாப்பா கூட விளையாடுறதுக்கு.
இப்ப முடியாது சாமி, ஒரு வருஷம் பொறுத்திருந்தா கையில பாப்பா.
ஆஹா, இப்பயே வேணாம். நான் இதுக்கு ஒரு வருஷம்.
ஆமாண்டா, 10 மாசம் ஆகும்டா.
இப்பயே வேணும்.
மகனே, நாம் இருவரும் இங்கேயே இருந்தா குழந்தை பிறக்காதப்பா, வராது.
வராதா?
ஏய், என்ன அது வராதா?
இவர்கள் இருவரும் முற்றாக அமர்ந்திருக்கிறார். ராஜ ராஜேஸ்வரி அம்மனுடைய ஆலயம் சென்று அம்மனை வணங்கினால் தான் குழந்தை பிறக்கும்.
இன்னொரு பாப்பா தூக்கிட்டு வர போதா அம்மா?
ஆமா, நீங்கள் இருவரும் மனக்கோலத்தோடு அம்மனை வணங்கி விட்டு வாருங்கள்.
ஆ.